Hello friends, welcome to sumigokul veedu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீட்லேயே பன்னீர் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு 2 பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த 2 பாக்கெட் பாலையும் காய்ச்சி பன்னீர் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் பசங்களுக்கு வந்து அது ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் செய்கிறதுக்கோ இல்லை லஞ்சில் கொடுக்குறதுக்கோ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? சரி, ஃபஸ்ட்டு இந்த பாலை காய்ச்சிட்றேன். பால் காய்ச்சிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே பசங்களுக்கு ஏதாச்சும் Evening snacks செய்யலாம்னு சொல்லிட்டு தேடிட்டே இருக்கும்போது தான் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வாங்கினது ஞாபகம் இருந்துச்சு. இது நான் கொஞ்சம் மண்ணாக இருந்துச்சு, அதனால் ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டா பால் காயறதுக்குள்ளே இந்த ஸ்நாக்ஸும் ரெடி ஆகிடும். பசங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும், நமக்கும் சீக்கிரமாக வந்து வேலை முடிஞ்சிடும். ஒரு மீடியம் சைஸ் லெமன் எடுத்து நம்ம வந்து ஜூஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பால் காஞ்சதுமே வந்து அதோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்மளும் காஃபி குடிச்சிட்டு வந்துடலாம் இல்லையா ரிலாக்ஸாக. சரி, எனக்கு காஃபி ரெடி பண்ணியாச்சு. காஃபி குடிச்சிட்டு வந்துட்டு ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். பாலும் நல்லா காஞ்சாச்சு. இதோட நம்ம லெமன் ஜூஸு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட இருந்தது நல்லா பெரிய சைஸ் லெமன் தான், அதனால் நான் பாதி தான் சேர்த்துக்கிட்டேன். பாதி ஜூஸ் தான் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணதுமே பன்னீர் வந்து தனியாக திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் தனியாக இருத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம துணியில் வந்து டைட்டாக பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு பன்னீர் வந்து ரெடி ஆகிடும். பன்னீரில் இருந்த தண்ணி எல்லாமே வந்து ஃபுல்லாகவே ஃபில்டர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மெலிசான காட்டன் துணி எடுத்துக்கலாம். காட்டன் துணியில் இந்த பன்னீரை கொட்டிட்டு வந்து கொஞ்சமாக லைட்டாக அதில் இருக்கிற தண்ணி, இன்னும் கொஞ்சம் இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் வந்து பன்னீர் ரெடி ஆகிடும். இதே மாதிரி நல்லா அந்த துணியில் சுருட்டிட்டு அதுக்கு மேலே வெயிட்டாக ஏதாச்சும் வச்சிட்டோம்னா அந்த ஷேப்புக்கும் வந்துடும். அப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நம்ம பன்னீர் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, வீட்லேயே வந்து சூப்பரான சிம்பிள் மெத்தடில் நம்ம பன்னீர் ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.